ஆமாம், அந்தனி வந்து கட்டராக மாறிவிட்டார்.
இந்த மாதிரி ஓப்பனிங்ல கூட்டம் அதிகமாக இருக்கும்போது ஹெல்ப் பண்ணணும்.
புரியுதா? வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, உங்கள் மீனவன் போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவு அரூர்ல நம்ம இருக்கிறோம்.
சவுண்டா பேசு, மைக்கில் வந்துட்டேன்.
பாருங்க, உள்ள ஓப்பனிங் ஆயிடுச்சு. மணி எத்தனைடா? கரெக்டாக ஏழு மணி. கிட்டத்தட்ட அஞ்சரைக்கெலாம் உள்ளே வந்து மக்கள் வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. ஓப்பனிங் உள்ளே தொடங்கிட்டு வாங்க, அப்படி உள்ளே போய் பார்ப்போம். நமக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது.
காசு
நடுவராலே காணுமே.
ஐயோ, அவ்வளவு தூரமா? ரொம்ப சந்தோஷம்ண்ணே. கவர் பண்ணியாச்சு. எல்லாருமே இருக்காங்க, பயங்கரமா வந்திருக்காங்க. டேய் டேய், இந்நேரம் குளிர்லையாடா உங்களுக்குலாம்? குட்டி குழந்தைகளா வந்திருக்கே. டேய் குட்டி குஞ்சா. சரி, எங்க ஊர்ல எல்லாம் குளிரே இல்லாத டயத்துல எட்டு மணிக்கு தான் எந்திரிக்காங்க. வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டேன். Thank you. பார்க்கலாம்.
ம், சந்தோஷம்.
மசாலா தடவுனா ஆஃபர் பாறை. ஐயா, இது வாங்கிட்டு போறாங்களா எல்லாரும்? கொடுக்குறாங்களா? பாருங்க, அந்த அண்ணன் வந்துக்கிட்டு காலையில விடிய நேரம் ரெண்டு மணில இருந்து இங்கேயே தூங்கிட்டாப்ல. நெத்தியில குங்குமம் கூட கரைஞ்சு வச்சு.
என்ன படிக்கா? ஏழாவது படிக்கா?
ஐம்பது ரூபா எடுத்து போய்கிட்டு
வாங்கிட்டீங்களாண்ணா?
கடல் மீன் வந்துக்கிட்டு உங்களுக்கு இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குன்னா நீங்கள் வந்துக்கிட்டு அப்படியே இது பண்ணிக்கிறீங்க.
தாள் அரை கிலோவா?
இந்த இந்த பிரான் வந்து தரமான பிரானு.
டைகர் இறால், டைகர் இறாலு எல்லாமே ஃபாரின்காரங்க வெள்ளைக்காரன் திங்கிற இறாலு அவ்வளவு.
ஆ அப்போ இங்கே நீங்கள் சொல்லிடுங்க, ஃப்ரீ ஆர்டராக சொல்லிடுங்க, நம்ம கொடுத்து விட்ருவோம்.
வரவே செய்யாது நம்ம தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவிலே சாப்பிட மாட்டாங்க அந்த பொருள். ஃபாரின்காரன் அது ஒண்ணும் இல்ல, தலை மீட்டோட மீட்டா வந்து தலை நங்கிறதா வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா? சூப்பர். என்ன சைஸ்ன்னு சொல்லிருங்க, நம்ம அந்த சைஸ். ஏன்னா சைஸுக்கு தக்கன அது ரேட்டு. சின்னதாக போனால் கம்மியான ரேட் இருக்கும். ஒரே பீஸு ஒரு கிலோ இருந்தால் ரேட்டு அதிகமாக இருக்கும். சிங்கியை பொறுத்த நண்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்க. ஆனால் டேஸ்ட்லாம் பெருசாக மாறாது.
எவ்வளோ? அரை கிலோ ஒரு கிலோவா?
அது ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுறனால அந்த குவாலிட்டியில் எடுப்பாங்க.
ஏ இரு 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 இரு.
ஆனால் நீங்கள் சின்னதாக போட்டால் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப எதுக்கு அவ்வளோ காசை கொடுத்து வாங்கணும். நான் சின்னதாக வரும், வேறு எந்த மீனும் வராது.
ஒன்றரை கிலோ இருந்துச்சுண்ணே.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குண்ணே. கொடுவா மீன்ஸ் கொடுவா மீன் இது ஒரு ரெண்டரை கிலோ கிட்ட. மூணு என்ன ஏழு நீங்கள் மூணு கிலோன்னு எவ்வளோ வரும்?
ஒன்றரை கிலோ.
ஒரு தொள்ளாயிரம் ரூபா வரும்.
இந்தா.
ஒரு மூணு கிலோ நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிடலாம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு பேர் பவுண்ட் எடுத்துக்கலாம்.
டேய் இங்கிலீஷ்ண்ணே, ரெண்டு மீனையும் எடுத்துட்டு அரை கிலோக்கு சின்ன நண்டு அடிப்பேன்.
ஆ சொல்லுங்க. சின்ன நண்டை எடுக்கணுமா?
ஆ அரை கிலோக்கு சின்ன நண்டு, அரை கிலோ.
இன்னும் மத்தின இது வந்து இரநூத்தி எண்பது ரூபா ஒரு கிலோ.
நாற்பத்தி ஏழு
Half KG
சேசுராசா, நாற்பத்தி ஏழு வெளியே கேட்குறாங்க.
ட்ரே எடுத்தாங்கண்ணே. எதை மாதிரி?
பாக்குறதுக்கு நம்ம ஜிலேபி ஏறி மீன் மாதிரி.
ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
அடே
யாருது அது? யார் வாங்கினா?
இது அறுநூறு, அது எழுநூத்தம்பது.
நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்களா? அது சூப்பராக இருக்கும். அது சரியான இது இருக்குது, புரத சத்து நிறைய இருக்குது.
இதா இதா இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணே பில் அடிக்கிறேன்.
ஆ அதான் யாரும் முரட்டை அதை தூக்கிட்டு போயிட்டாங்களேன்னு இருந்தேன். அதை தான் கட்டிங் பண்ணுறத வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
இது பில் அடி, பில் அடிங்க.
சூப்பராக இருந்துச்சு அந்த மீன். ஆ நான் சிங்கினால் நண்டு நான் கொடுத்தேன். சரி.
ஆ இல்லை இல்லை வாவல் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை.
எடுத்துடல. பில்லு அடிக்கிறதுக்கு
ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? மீனை ஒன்று போல் அடிக்க வைங்க. ஆமாம், ஒன்று போல் அடுக்கி வைங்க முதல்ல. அடுக்கிட்டு அப்புறம் அப்படியே அங்கே உள்ள மீன்கள் இங்கே ஏற்றுங்க. அப்படியே சும்மா இருக்கிறதுக்கு அப்படியே அடுக்குங்க.
மூணு கிலோ இருக்கு.
அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
மூணு கிலோ இருக்கு. மூணு கிலோ. பில்லு அடிக்கவா? பில்லு போடவா? பில்லு போடவா?
அப்படியா அப்படியா அப்படி மீன் மேலே மீன் மேலே ஏற்றுங்க.
அண்ணா
அப்போ தான் பார்க்குறதுக்கு. ஆ இப்படி இப்படி ஆ அப்படி கவுத்தி வைங்க.
அண்ணா அரை கிலோ பில்லு அடிங்கண்ணே.
இப்படி ஆ இப்படி வந்துடும். அடுத்த மீன் அடுத்த மீன்.
அதுக்கு அது பில்லு அடிங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சுல. ஏய்
எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
முரட்டு கேவலம். நான் இப்பதான் கவனிக்க தயா அப்படியே
நான் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டேன்.
ஆ
இருக்கேன்.
வண்டி சரி நைட்டு வீட்லயே விட்டு வந்துட்டேன். சரி என் தங்கச்சிக்கிட்ட வண்டி கொடுத்து விடுறது மீன் வாங்கி கொடுத்துருந்தா நானூறு பஸ்.
நான் போச்சு. அது அதில் அடிக்கிறீங்க. ஃபுல்லாக டிஸ்பிளேல இருக்கட்டும். அப்படியே குறைய குறைய அங்கே ஜில்லு இருக்கும்லடா, இதில் ஜில்லு போயிடும்.
அதுதான் இது எல்லாமே இவ்வளவுதான்.
உங்களுக்கு தெரியுன்ற
இது முடிச்சுட்டு கட் பண்ணி போட்டுற வேண்டியது.
அதை இதை இப்படி உரிச்சிட்டோம்னா வைங்களேன், இப்படி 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 போட்டோம்னா இப்படி ஸ்லை இப்படி விழும் ஸ்லைஸு.
வா வாவல் சைஸ் மாதிரி தான் இவ்வளோ ஸ்லைஸ் மாதிரி.
அப்படியே நல்லா இப்படி டைமண்ட் பீஸில் இப்படி விழும். டைமண்ட்
இது எவ்வளோ வருது?
நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபாண்ணே.
அரை கிலோ சைஸ் கிடைக்காதானே?
இது மேக்ஸிமம் முக்கால் கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
ஒண்ணு இடம் போடுறான்.
அண்ணே மேக்ஸிமம் முக்கால் கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
இது வந்து ஃப்ரைக்கு தான் சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணுறதுக்கு தரமாக இருக்கும்.
தலைமை சாப்பிட முடியாது.
தலைப்பகுதியை குழம்பு வச்சுக்கலாம். தலைப்பகுதியை குழம்பு வச்சுக்கிட்டு
ஒன்று இரநூறு இருக்கு.
அதே போடுறா, உரிச்சதே போடுறா. அவளுக்கு இதை விட பெருசு வேணுமா?
அது ஒரு சதத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் இருந்துச்சு.
அட உரிச்சதை போட்டு
தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் இருக்கு.
இதை போடுறா, இதை போட்டு விட்றா
ஏ உரிச்சது இருக்கட்டுங்க. அதுல
அப்படி சொன்ன.
அது லெதர் ஜாக்கெட்டு கிளாத்தி மீன் சொல்லுவோம். கிளாத்தி கிளாத்தி என்னண்ணே? ஆமாண்ணே ஆமாண்ணே.
இன்னைக்கு எடுத்துட்டு போங்க, நாளைக்கு இந்த மீன் நீங்க கேட்டு வருவீங்க.
நீங்க இந்த மீன் தான் கேட்பீங்க மறுபடியும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
இன்னொரு விஷயம் சொல்றேன், கடல் மீன் பெரும்பாலும் முள்ளே இருக்காது.
ஒரு கிலோ எவ்வளோண்ணே போட மத்தி?
ஒரு அரை கிலோ பில்லு அடிங்கண்ணே.
அட மத்தி இருக்காடா, ஏத்துறா.
போடுறோம் போடுறோம். ஆ பில்லு போடு. அரை கிலோ பில்லு போடுங்க.
நூற்றி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபாண்ணே, இரநூத்தி எண்பது ரூபா ஒரு கிலோ போட்டு.
உங்களுக்கா அரை கிலோ?
அடே ட்ரே இல்லையோ, ட்ரே இல்லையோ
அண்ணே ட்ரே எடுக்கிறேன், ட்ரே எடுக்கிறேன்.
வயசான மீன் தானே.
இதா இந்த போட்டோ பில்லு போட்டோம். இதா ட்ரே வர ட்ரே வரட்டும்.
தெரியல. அந்த ட்ரே அந்த வஞ்சரத்தை அப்படியே போட்டு ரெண்டு பங்கா வைக்கணும்னா
ஆ சரி சரி. இந்த போடுறாப்புல போடுறாப்புல
ஒரு கிலோ போடுங்கண்ணா.
எதுண்ணே மத்தி
பில்லு அடிங்க பில்லு எடுக்கிறேன்.
ஏன்னா மீன் வேற
சேசுராசா சேசுராசா, அடே மத்திய எடுத்துட்டு வாங்க. இதில் தட்டி வைங்க மத்திய. ட்ரேய ட்ரேக்குள்ள வைக்காதீங்க, ட்ரே காணலை.
போடா தானே பில்லு நினச்சாங்கண்ணே.
என்ன ட்ரே வந்து இது ட்ரேயை எடுத்துருங்க, தட்டிட்டு. ட்ரே காணலை. இந்த ஒரு கிலோ மத்தி மத்தி அள்ளிட்டு வர சொல்லு. ம் ம் போ வை வை. ஒரு கிலோ ஒரு கிலோ. இந்த லைனை வை, லைனை இங்கேருந்து இருக்குல்ல உங்க, அது ஒன்றரை கிலோ. ஆ
இந்தா வர வர ஒரு
இந்தா சேசுராசா அள்ளிட்டு வா, மத்தி அள்ளிட்டு வா.
இந்தாண்ணே ஐம்பது ரூபா கொடுப்பீங்களா? அங்கே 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 கொடுங்க. அங்கே சேதுராசா. ஏய்
இந்த அடே அது வந்து முந்நூற்றி எண்பது ரூபா.
அண்ணே ஒன்னே கிலோ இருக்குண்ணே.
ஆ முந்நூற்றி தொண்ணூறுரூவா முந்நூற்றி தொண்ணூறுரூவா.
இது யாருக்கு? உங்களுக்கா? இரண்டு உங்களுக்கு தானா? மூணுமே உங்களுக்கு தானா? அடிங்கண்ணே.
இது மூணு ஒரே பில்லுண்ணே.
இது மூணு ஒரே பில்லு. இது அடிங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கல. ரொம்ப நன்றிண்ணா.
இல்ல அப்படியே முழுசா போட்டு அது தோல் மட்டும் போட்டு கொடுத்தோம்.
ஆ அது வேணாமா உங்களுக்கு?
ஓகேங்களா?
நல்லா நல்லா கறி இருக்குமேன்னு போட்டேன், அதுக்கு மேலே நீங்கள் வேணான்னு.
இந்த மத்தி
சில் எவ்வளோ வேணும்? ஒரு கிலோ.
இந்த மத்தி ஒன்றே கிலோ போடவா? ஒன்றையா?
ஆ ஒரு கிலோ கூடவே வந்துடும். இப்போ வந்து நம்ம நேற்று கடற்கரையில் எவ்வளோ மீன் ஏற்றணும்னு பார்த்துருப்பீங்க. டோட்டலாக இங்கே டிஸ்பிளேல உள்ள மீன் முடிஞ்சிருச்சு. எத்தனை? பத்து முப்பத்தி எட்டுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த இருக்கு டிஸ்பிளேல உள்ள இது மட்டும் தான். ஒரு மூணு கிலோ பிரான் இருக்கு, ஒரு அப்புறம் ஒரு அரை கிலோ முரல் இருக்கு,
ஒரு ஒன்றரை கிலோ பாறை, ஒரு அரை கிலோ தண்ணி பண்ண.
ஒரு அரை கிலோ கிடைக்கும்.
அதான் மொத்த மீனே இருக்கு.
எத்தனை கிலோ? ரெண்டு மூணு
மொத்தம் ஒரு ஆறு கிலோ.
ஆறு கிலோ.
அது இப்ப முடிஞ்சிரும்.
ஆ.
மொத்தமே ஆறு கிலோ மீன். ஆனால் இன்னும் பாருங்க, நிறைய பேர் மீன் இல்லாமல் நிறைய அவங்க ஆசைப்பட்ட மீன் கிடைக்காம போயிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இன்னும் நிறைய வெரைட்டி மீன்கள் கொண்டு வருவோம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.